என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்ட சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். இக்கதைகள் புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும். இதன் குறள் என்னவென்றால், அவருடைய புகழ் அதிகாரத்தில் இரண்டாம் குறள், எண்ணிக்கைப்படி இது இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் குறள். உண்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் என்பது குறள். இதன் பொருள் என்னவென்றால், சொல்வார் சொல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்களுக்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கதையை பார்ப்போம். உயர்நிலை பள்ளி விளையாட்டு மைதானம் மாலை நான்கு மணிக்கு மேல் சுறுசுறுப்பானது. பெரும்பான்மையான மாணவர்கள் வீட்டிற்கு போய்விட்டு விளையாட்டில் ஆர்வம் உள்ள குழந்தைகள் மாணவர்கள் அங்கு இருந்தனர். அந்த கூட்டத்தில் சுமன், சுந்தரம், சுகுமார் மூவரும் வாலிபால் விளையாட வந்தனர். சுமன் தடுமாறும் போது சுகுமார், சுந்தரம் எப்படி பந்தை எதிர்கொள்வது, எப்படி உயர்த்தி எதிரில் தள்ளுவது என சொல்லிக் கொடுத்தனர். சுமன் வெகுவாக முயன்று கற்றுக்கொண்டிருந்தான். ஐந்து மணி ஆனதும் சுமன் மற்ற இருவரிடமும் விடைபெற்று வெளியில் நின்றிருந்த அப்பா அனுப்பியிருந்த காரில் செல்ல சுந்தரம் சுகுமாரின் சைக்கிளில் டபுள்ஸ் சென்றனர். சுமன் தந்தை சாந்தினின் ஒரே மகன், பெரிய தொழிலதிபர் மகன். தாய் சாந்தினி சாந்தன் நடத்தும் கல்லூரியில் பிரின்சிபாலாக உள்ளார். பல வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சாந்தினி முப்பத்தி ரெண்டு வயதில் சுமனை பெற்றார். சுமன் வளரும் போதுதான் அவன் வாய்த்துக்கூறும் இடதுகை சற்று பலகீனமாக நரம்புகள் கோளாறு என கண்டறியப்பட்டது. செலவுகளை பெற்றோர் செய்த போதும் சிரமம் குறையவில்லை. பணக்கார பிரைவேட் பள்ளிகளில் படிக்க வைத்ததால் சக செல்வந்தர்களின் பிள்ளைகள் கேலி, கிண்டல், அவமரியாதை, ஒத்துழையாமை மிஞ்சிவிட்டது. அதனால் அவர்கள் சுமனை அரசு பள்ளியில் சேர்த்தனர். சுமன் நல்ல அறிவாளி, திறமைசாலி. சிறு வயதிலிருந்தே தன்னிடம் எது இருந்தாலும் பிறர் கேட்டால் தந்து விடுவான். வாங்கிக் கொள்பவர் மகிழ்வு கண்டு மேலும் தருவான். பள்ளி தேடி வந்து செல்வந்தர் மகனை ஆசிரியர்கள் நல்லபடி பார்த்து கொள்ள சுமனின் குணமும் திறமையும் முக்கிய காரணங்களாக இருந்தன. ஐந்தாறு வருடங்களில் சுமன் அந்த பள்ளியில் ரொம்ப பாப்புலர். சாந்தன் சுமனின் குறை தெரியாமல் வளர பல கலைகள் கற்றுக் கொடுத்தார். ஓவியம், இசைக்கருவிகள் கை கையாளுதல், தோட்டக்கலை, கம்ப்யூட்டர் செயல்பாடுகள் என பல எல்லாவற்றிலும் சுமன் மாஸ்டர் என சொல்லும் அளவுக்கு வளர்ந்தான்.
ஐந்தாறு வருட பள்ளி வாழ்வில் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த சுந்தரமும் சுகுமாரும் ஆத்ம நண்பர்கள் சுமனுக்கு ஆனார்கள். சுமன் வளரும் போது அவன் படித்த பள்ளியும் சுமனின் பெற்றோர் உதவியால் ஆதரவால் நன்கு வளர்ந்தது. சுமன் வகுப்பு சகாக்கள் அவரவர் தேவைக்கேற்ப பல உதவிகளை அவனிடம் பெற்றார்கள். தீபாவளி, பொங்கல், பள்ளி விழாக்கள் சுமன் அவனது பெற்றோர் சுற்றியே சிறப்பாக நடைபெறும். இதனால் சுமன் தன் குறையை பெரிதாக நினைத்து வருந்தவில்லை. அதற்கு பதிலாக திறமையான நண்பர்களாக பார்த்து தன் உடல் குரலுக்கு தகுந்தவாறு திறமைகளை மாற்றி வளர்த்து உபயோகப்படுத்திக் கொள்வான். பள்ளி முதல் மாணவன் மாற்றுத்திறனாளிகளின் நம்பிக்கை உதாரணம் என்று பாராட்டப்பட்டான். சுந்தரமும் சுகுமாரும் சுமனிடம் பல உதவிகளை அடைந்தனர். அவர்களிடம் இல்லாத சைக்கிள், லேப்டாப், ஸ்போர்ட்ஸ் உபகரணங்கள், சிறப்பு பயிற்சிகள், உல்லாச சுற்றுலா எல்லாம் கிடைத்தன. அதனால் சுமனை cricket, basketball, volleyball, kabaddi, running என எல்லாவற்றிலும் பயிற்சி அளித்து உற்சாகப்படுத்தினார்கள் மற்றவர்கள். அவர்களிடமிருந்தும் சுமன் நிறைய கற்றுக்கொண்டான். ஒருமுறை இன்டர் ஸ்கூல் வாலிபால் போட்டி மாநில அளவில் ஒரு பெரிய அரை வடிவ ஸ்டேடியத்தில் நடந்தது. சுந்தரமும் சுகுமாரும் சுமனை டீமில் சேர்த்துக்கொள்ள ஆசைப்பட்டாலும் பள்ளி ஆசிரியர்கள் மாநில அளவு என்பதால் முக்கியம் என கூறி சுமனை விடுத்து வேறு இருவரை டீமில் சேர்த்தனர். விளையாட்டின் போது சுமன் சற்று தாமதமாக வர ஸ்டேடியம் அமைப்பு ஏற்பாடு தெரியாமல் வலது பகுதியில் அமர்ந்தான். இடது பகுதியில் மாணவர்களும் நடுப்பகுதியில் இரண்டு ஆசிரியர்களும் பொதுமக்களும் அமர்ந்திருந்தனர். வாலிபால் மேட்ச் விறுவிறுப்பாக நடந்தது. சுமன் தன் பள்ளி சகாக்கள் கோல் போட்ட போதெல்லாம் மகிழ்வால் திக்கி திக்கி கத்த அங்கிருந்த வேறு பள்ளி மாணவர்கள் அவனை அடக்க சுமனை அடிக்க எப்படி சுந்தரம் சுகுமார் எங்கிருந்து வந்தது என்பது தெரியவில்லை. எப்படி அடித்தவர்களை திருப்பி தாக்கினர் என்று புரியவில்லை. இரு பள்ளி ஆசிரியர்கள் வந்து விளக்க சுமன் பள்ளி ஆசிரியர்கள் நிலைமை விளக்க தெளிவாக சுமன் தன்னை அடித்தவர்களை தண்டிக்க விரும்பவில்லை. சுகுமார் அடிபட்டதால் அவனுக்கு பதில் சுமன் தொடர்ந்து விளையாடினான். அவனது திறமை பளிச்சிட அந்த போட்டியை தொடர்ந்து நடந்த போட்டிகளிலும் அவனது பள்ளி வெற்றி பெற்று மாநில விருது பெற்றது. அனைவரும் சுமனின் திறமையை உணர்த்தி பாராட்டினர். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. ஒவ்வொரு வாழ்விலும் ஒவ்வொரு பிரச்சனை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொன்று நமக்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. அதில் உடல் ஊனமாக இருக்கட்டும், பொருளாதார வசதிகளாக இருக்கட்டும், அறிவு திறமைகளாகட்டும், ஏதாவது ஒன்று ஒரு குறை இருக்கத்தான் செய்கிறது. அதாவது வந்து எல்லாவற்றிலும் நிறைவுள்ள ஒரு ஒரு மனிதன் வாழ்வில் இருக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் ஒரு விதத்தில் நாம் சிந்தித்து பார்த்தால் குறைகளையே நாம் வெற்றிப்படிகளாக மாற்ற முடியும். அந்த முயற்சி தேவை என்பதற்கே கூட இந்த மாதிரி அமைக்கிற அமைந்துள்ளதோ என்று கூட நாம் ஒரு சில சமயத்தில் நாம் சிந்தனை செய்ய வேண்டியுள்ளது. மேலும் குறைகள் இருக்கலாம், பொருளாதாரம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அறிவு அதிகமாக இருக்கலாம், இல்லது அறிவில் திறன் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், அதே சமயத்தில் முயற்சி இருக்கலாம், முயற்சிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நன்றாக சிந்தித்து பார்த்தால் இந்த அறிவு, முயற்சி, திறமை, பொருளாதாரம், நட்பு ஆவையும் தனி மனிதன் தான் வைத்து வளர்த்துக் கொள்ள வேண்டும். அது வந்து பிறப்பில் இறைவன் தருவதில்லை. இந்த எந்த நற்குணங்களையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வளர்ப்பதில் மனிதருக்கு மனிதர் சிறு வயதிலிருந்து வேறுபாடுகள் உண்டாகிறது. அதற்கான மனநிலை நாம் செய்து கொள்ள வேண்டியுள்ளது. அந்த மாதிரி மனநிலை செய்து கொள்ளும் போது நம்முடைய குறைகள் மறைக்கப்பட்டு மற்றவர்கள் நம்மை விரும்புவர். நாமும் ஓரளவு மன நிம்மதியுடன் சமுதாயத்துடன் இணைந்து வாழ்ந்து செய்யலாம். இதனால் புகழ் கிடைக்கும். இந்த புகழ் நம்முடையது என்று நினைக்காமல் அந்த புகழினால் வேறு பல நன்மைகளையும் செய்ய வேண்டும் என்பது திருவள்ளுவர் கருத்து. இதனை நாம் சிந்திப்போம். வேறு ஒரு குறளுடன், அதன் பொருளுடன், அதன் கதையுடன், கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கருத்துக்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. வலைத்தள படங்கள் உபயோகப்படுத்துவதற்கு அதை பதிவிட்டவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கர் முருகனால் மேலும் வாழ்ந்து சிறந்திட தமிழ் வளர்ந்திட வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும்.